புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் நீதிமன்ற உத்தரவு. எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். அனுர அரசிற்கு எதிராக வலுக்கும் எதிர்ப்புகள். அரிசி தட்டுப்பாடு தலைமறைவாகியுள்ள அமைச்சர். சிறுவர்கள் மத்தியில் பரவும் வைரஸ், மருத்துவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. உள்ளாட்சி தேர்தல் குறித்து சஜித் அணி கழுகு பார்வை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த பத்து பேரிடர் சம்பவங்களில் இரண்டாயிரம் பேர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களின் முதல் மூன்று வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என உயர் நீதிமன்றம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்களின் மூன்று வினாக்கள் கசியப்பட்டதை அடுத்து பெற்றோர்கள் சிலர் அடிப்படை மனித உரிமை மனுக்களை உயர் நீதிமன்றில் தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் பரீட்சை வினாத்தாளின் முதல் மூன்று வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என தீர்ப்பளிக்குமாறு கூறி மனுதாரர்கள் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருந்தனர். மனுதாரர்களின் கோரிக்கையை பரிசீலித்த யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளன. மேலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்த குழுவினால் முன்வைக்கப்பட்ட மூன்று பரிந்துரைகளில் ஒன்றை உடனடியாக அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையிலுள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இதேவேளை இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் சூப்பர் டீசல் ஆகியவற்றின் விலைகளில் எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிங்கிரியவில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிங்கிரிய தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜயஸ்ரீ பசநாயக்க, அஜித் ஜிஹான் ஆகிய இருவருக்கும் எதிராக சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை மேலும் எட்டு பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட வேளை இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கப்பம் பெற முயன்றனர் என குற்றச்சாட்டுகள் வெளியாகியுள்ளன.
ஆடை தொழிற்சாலையின் வாயிலில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் இடம்பெறுவதையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டி பணம் பெற்றனர் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டுவதையும் காண்பிக்கும் வீடியோவை ஐக்கிய மக்கள் சக்தி வெளியிட்டுள்ளது. முன்னரே திட்டமிடப்பட்டிருந்தபடி கலந்துரையாடல் ஒன்றிற்காகவே அங்கு சென்றதாக தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயசிறி பசநாயக்க தாங்கள் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த வேளை குழுவொன்று தவறான விதத்தில் நடந்து கொண்டது என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வாகனத்தை குழுவொன்று மறித்துக் கொண்டு நிற்பதை வீடியோவில் காண முடிந்துள்ளது. ஆடை தொழிற்சாலையின் வாகன போக்குவரத்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியுடன் தொடர்புடைய நபர்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டு குழுவை அகற்றிவிட்டு போக்குவரத்தை முழுமையாக தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவர முயல்கின்றனர் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். அமைச்சர் வசந்த சமரசிங்க வாய்ச்சொல் வீரர் மட்டுமே என்று தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னக்கோன் விமர்சித்துள்ளார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அனுராதா தென்னக்கோன் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கூட இறக்குமதி செய்ய முடியாத அரசாங்கம் அரிசி மாபியாக்களை எவ்வாறு இல்லாதொழிக்கும்? சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கூட இறக்குமதி செய்யப்படவில்லை. தேசிய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு நடைமுறைக்கு சாத்தியமான எந்த நடவடிக்கைகளும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. வாய்ச்சொல் வீரரான அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமறைவாகியுள்ளார் என்றும் அனுராதா தென்னகோன் குற்றம் சுமத்தியுள்ளார். சமகாலத்தில் சிறுவர்கள் மத்தியில் பல வகை வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பாடசாலை விடுமுறை என்பதாலும் சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிகளவில் ஈடுபடுவதாலும் பிள்ளைகள் வைரஸ் தொற்றுக்கு ஆளாவதே இதற்கு காரணம் என வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்ஃபுளுயன்சா ஏ மற்றும் பி நோய், வயிற்றுப்போக்கு, கடுமையான குளிர், உடலில் சிவப்பு புள்ளிகள், காய்ச்சல் மற்றும் நீண்டகால இருமல் ஆகியவை வைரஸால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் அறிகுறிகளாக தெரிவிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த நோய் ஒரு வைரஸ் என்பதால் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நோயை குணப்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அளவுகளில் மட்டுமே பராசிட்டமோல் கொடுப்பதும் ஓய்வு எடுப்பதும் மிகவும் அவசியமானது என்று விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். சில சிறுவர்களுக்கு நோய் குணமான பிறகு தலைவலி அல்லது இருமல் வரக்கூடும் என்பதால் பெற்றோர்கள் தேவையான மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு மருத்துவர் கேட்டுக் கொண்டுள்ளார். எந்த வகையிலும் இந்த வைரஸ் நிலைமைகள் உள்ள பிள்ளைகள் குளிப்பதற்கு அச்சப்பட தேவையில்லை. வெதுவெதுப்பான நீரை உடலில் ஊற்றினால் காய்ச்சல் குறையும் என்பது மருத்துவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் விசேட கூட்டம் ஒன்று எதிர்வரும் ஜனவரி முதல் வாரத்தில் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் நடைபெறவுள்ளது. புத்தாண்டுக்குரிய அரசியல் செயல்பாடுகள், உள்ளாட்சி சபை தேர்தல், நாடாளுமன்ற நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் முக்கிய சில முடிவுகளை எடுப்பதற்காகவுமே இக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. இதில் கட்டாயம் பங்கேற்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிரணி பிரதமர் கொரோடா தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்பு முடிந்த பின்னர் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளுடன் சஜித் பிரேமதாச பேச்சு நடத்தவுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகில் நடந்த பத்து பேரிடர் சம்பவங்களில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் இருநூற்றி எண்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் கிறிஸ்டியன் எய்ட் என்ற அரசு சார்பற்ற அமைப்பு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படவில்லை என்றாலும் வட அமெரிக்காவில் நான்கு ஐரோப்பிய நாடுகளில் மூன்று என பேரழிவு சம்பவங்கள் நடந்தன. மீதமுள்ள மூன்று பேரழிவு சம்பவங்கள் சீனா, பிரேசில், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் ஏற்பட்டன. இந்த சம்பவங்களில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். கிறிஸ்டியன் எய்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த ஆண்டின் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பேரழிவு சம்பவம் இடம்பெறவில்லை. கடந்த ஜூலையில் நடந்த இந்த பேரழிவு சம்பவத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.